சாமி, கடன் மக்களுக்கு பெரும் சுமையா இருக்கு. கடன் தீரணும், பணம் பெருகணும், அதற்கு வழிபாடு பரிகாரம் சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன், கடனை விட கொடியது வேறு எதுவும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த கடனுடைய வலியை நான் பல வருடங்கள் அனுபவித்திருக்கிறேன். நான் ஒரு வீடியோல கூட பதிவு செஞ்சிருப்பேன். எங்க அம்மா இறந்தப்போ என் கையில ஒரு ரூபாய் பணம் கிடையாது. மச்சான் நீ போயிட்டே இரு, நான் வரண்டான்ட்டு வீட்டுக்கு போனான். இன்ன வரைக்கும் அவன் வரல. அன்னைக்கு அந்த சுச்சுவேஷன்ல நான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணேன், பணம் சம்பாதித்தே ஆக வேண்டும். நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட துயரங்கள்லாம் யாரும் படக்கூடாது என்பதற்காக தான் இந்த கடனில் இருந்து மீள வேண்டும், நிரந்தர தீர்வு வேண்டும் என்றால் நான் தான் பெரிய ஆளுன்ற எண்ணம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சனி நம்மளுக்கு ஆப்படிச்சிடும். கடன்ல இருந்து நாம் தீவிர வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா
சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சுகம் சார்.
சாமி, கடன் மக்களுக்கு பெரும் சுமையா இருக்கு. இந்த கடன் தீரணும், பணம் பெருகணும், அதற்கு வழிபாடு பரிகாரம் சொல்லுங்க ஐயா.
கடன் தீரணும். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ நோய் பெருசா கடன் பெரியதா அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா, கடன் பட்டவன் சொல்லுவான், யோ நோயை கூட கொடுத்துருயா, கடன் பிரச்சனை வேணாம்னு. நோய் பட்டவனை போய் கேட்டா, யோ வேற கடனை கூட சமாளிச்சிடலாம், உடம்பு ஆரோக்கியம் அவ்வளோ முக்கியம்னுவான். இந்த உலகத்தில் அவர்கள் என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்களோ அது அவங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் நம்ம ஒரு பொதுவான கருத்தை ஒரு ஒரு நடுநிலையாக இருந்து பார்க்கும் பொழுது, என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன், கடனை விட கொடியது வேறு எதுவும் இந்த உலகத்தில் இல்லை.
அதனால தானே கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் இருக்காங்கல்ல.
<laughs> என்னுடைய லைஃப்ல சார், நானே சில வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து ஒரு 5000 பணம் தரணும்.
ம்.
நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. ஏன்னா விடிய காலத்தால அவருக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனு. ஒரு வாரம் சொல்லி வாங்கினேன். என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கிறது, என்ன என்றால் வாங்கிய கடனை சொன்ன வாக்க அந்த டைமில் செஞ்சிடணும், இல்லைன்னா எனக்கு வந்து மண்டை வெடிச்சிடும். அதனால தான் அந்த இறைவன் இவ்வளோ தூரம் என்னை வெற்றி பாதையை கொண்டு வந்த காரணமே அதுதான். இந்த ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, அட்டன் பண்ணாமல் இருக்கிறது, ரீசன் சொல்கிறதுலாம் இருக்காது. எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். நான் வாங்கிய இடத்தில் சொன்ன நேரத்தில் சொன்னதை கொடுக்கணுன்றது தான் என்னுடைய பாலிசியாக தான். அந்த கடனுடைய வலியை நான் பல வருடங்கள் அனுபவித்திருக்கிறேன். நான் ஒரு வீடியோவில் கூட பதிவு செஞ்சிருப்பேன். எங்கள் அம்மா இறந்தப்போ என் கையில் ஒரு ரூபாய் பணம் கிடையாது. அப்போ வந்து ஒரு நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரே வாலண்டியராக வந்து ஜெகதீஷ் அவர் பேர், ஜகா அப்படின்னு கூப்பிடுவோம். அவர் என்ன பண்ணுறாரு, சைனா கைட்டு கொடுக்குறாரு. சம்பத் நீ வச்சு அம்மாவுடைய டெத்தை எடுத்துரு, அப்புறம் பார்த்துக்கலான்றாரு.
கொஞ்ச நேரம் பொறுத்து இல்லை அந்த செயினை கூட நானே வச்சு வாங்கிட்டு வரேன் பணம்ட்டு அவரே போகிறாரு. பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை வச்சு நான் டெத்து எல்லா வேலையும் முடிக்கிறேன். ஈவினிங் வந்து டெத்து கிளம்புது, வீட்டிலேருந்து அம்மாவை எடுக்கிறாங்க. அப்போ மறுபடியும் பணம் ஷார்ட்டேஜ். அண்ணன் தான் கொல்லி போடுறாரு, அண்ணன் முன்னாடி போகிறாரு, நான் பின்னாடி நடந்துட்டு வரேன். என்ன எல்லா ஒர்க்ஸும் அரேஞ்ச்மெண்ட்டும் நான் பண்ணுறதுனால அண்ணன் முன்னாடி போயிட்டுருக்காரு. அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அண்ணனுடைய சுச்சுவேஷன் எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கருமாதிக்கு நீ பார்த்துக்கணும்னு சொல்லி அண்ணன்கிட்ட நான் பேசிட்டேன். சரி, அப்போ என்ன பண்ணார் அண்ணனும் சரி எனக்கு இதில் சப்போர்ட் பண்ணுறேன், நான் ஆமாம் அதுக்கு கருமாதிக்கு நான் ஃபுல் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணனும் சொல்லிட்டார். எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங். டெத்து எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து மூவ் ஆகிறோம். பைசா அந்த சுடுகாட்டுக்கு போனால் மேலே அடிக்கிறவங்க, ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சவங்க, வண்டியில் ஏற்றிட்டு போனாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுடுகாட்டிலே செட்டில் பண்ணி அனுப்பணும்.
ம். ஓ, அதுக்கு பேலன்ஸ் பணம் இல்லை இப்போ.
இல்லை இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ.
இப்போ டெத்துன்னா எந்தெந்த டைமில் என்னென்ன செலவாகும். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஒரு கல்யாணம், ஒரு திருவிழா, ஒரு டெத்துன்னா எது செலவாகும், என்ன செலவாகும், என்ன யாரை பிடிக்கணுன்றத ஒரு 10 நிமிஷத்தில் அப்படின்னு எல்லாரையும் நான் பண்ணிடுவேன். ஏன்னா நான் வெளி உலகம் சுத்தக்கூடிய நபர், கான்டாக்ட்ஸ் எனக்கு அதிகம், நண்பர்கள் அதிகம், எல்லா வித துறையிலையும் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஒரு வேலையை என்னால் செய்ய முடியும். ஒரு கல்யாணம்னா கூட இந்த சத்திரம் என்ன மண்டபம், இது எவ்வளோ வாடகை இருக்கும், இந்த சத்திரத்துக்கு எந்த சமையல்காரா வைக்கலாம், இது கேட்ரிங் வைக்கலாமா, பஃபே வைக்கலாமா, இதெல்லாம் எனக்கு. ஏன்னா எனக்கு வெளியுலக அனுபவம் சின்ன வயதிலிருந்தே ஜாஸ்தி. நான் வீட்டிலே வளர்ந்தாலும் இல்லை, வெளியுலகம் சுத்தக்கூடிய ஆள். அப்போ எனக்கு நல்லாவே தெரியும், அவர் கொடுத்த அந்த நகையை வைத்து கொடுத்த பணம் எனக்கு பத்தாதுன்னு நல்லாவே தெரியும். ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன், நான் யார்கிட்டையும் கேட்க முடியாத சுச்சுவேஷனு. டெத்து வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கு. என் நண்பர்கிட்ட அங்கே சுடுகாட்டில் செட்டில் பண்ண பைசா தேவைப்படுதுடா அப்படின்னு. மச்சான் நீ இங்கே இரு, நம்ம ஜோதிடராக இருந்தாலும் நம்மளை பல பேர் ஐயான்னு கூப்பிடலாம், சாமின்னு கூப்பிடலாம், சார்னு கூப்பிடலாம். நான் ஸ்டார்டிங்லேருந்தே படித்து வளர்ந்து பழகிய ஒரு நண்பன் என்னை மச்சான் மாமா பங்காளின்னு தான் கூப்பிடுவான்.
ம் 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 ம்.
அதுதான் இயற்கையான ஒரு விஷயம், அதை தான் நீங்கள் ஷேர் பண்ண முடியும். மச்சான் நீ போயிட்டே இரு, நான் வரண்டான்ட்டு வீட்டுக்கு போனான். இன்ன வரைக்கும் அவன் வரல. அந்த ஒரு வழியை நான் என்னுடைய பல வீடியோவில் நான் பதிவிட்டிருப்பேன்.
இன்ன வரைக்குமே வரலன்றீங்க.
வரல, இன்ன வரைக்கும் வரலன்னா பல மாதங்கள் கழித்து எதர்ச்சியாக மீட் பண்ணிக்கிட்டோம். யதார்த்தமாக ஒரு டீ கடையில் மீட் பண்ணோம். அந்த சுடுகாட்டுக்கு போய் நிற்கும் பொழுது எங்கள் சித்தப்பா என்கிட்ட சொல்கிறார். எங்கள் சித்தப்பா என்கிட்ட கேட்குறாரு, ஏய் எல்லாருக்கும் செட்டில் பண்ண பணம் இருக்காடா? நான் கம்முன்னு இருந்தேன். சித்தப்பா எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர சொல்லுங்க, எல்லாரையும் செட்டில் பண்ணிடலாம். சுடுகாட்டுக்கு வந்தவங்க ரிட்டர்ன் வீட்டுக்கு வரக்கூடாதுடா, அந்த ஃப்ரீசர் பாக்ஸுக்கு வண்டிக்கு மேலத்துக்குலாம் இங்கே செட்டில் பண்ணண்டா அப்படின்றார். அப்படியே சித்தப்பா, சரி சித்தப்பான்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்ககிட்ட பணம் இல்லை எனக்கு தெரியும்ட்டு அப்படி டக்குன்னு அப்படியே ஊரில் இருக்கிறவங்களாம் பட்டாப்பட்டி தானே, வேஷ்டி அப்படி தள்ளுறாரு, அப்படியே டிராயர் உள்ள கை விடுறாரு, பணத்தை எடுக்கிறார், டக்குன்னு அந்த இடத்துல பணத்தை கொடுத்து மொத்தத்தை செட்டில் பண்ணார். அப்போ நான் ஒரு விஷயத்தை அங்கே முடிவு செய்கிறேன். பல வழி இறைவன் எனக்கு பணம் சம்பாதிக்க வழி கொடுத்துருக்கிறார். இருந்தாலும் கூட நான் அதை நிராகரித்துள்ளேன். நான் வண்டி ஓட்டும் போது, டிரைவராக இருக்கும்போது கூட வண்டி ஓட்டிட்டே தெரிஞ்சவங்களுக்கு பணம் வாங்க மாட்டேன். ஆனால் அன்னைக்கு அந்த சுச்சுவேஷனில் நான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணேன், பணம் சம்பாதித்தே ஆக வேண்டும், இது காலத்தின் கட்டாயம். ஒரு இறப்பு, நான் சுடுகாட்டில் வாசல்ல இருக்கேன், இந்த மேலக்காரனுக்கும் வண்டிக்கும் கூட செட்டில் பண்ணாத அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னா இது என்னுடைய தவறே தான், இறைவனுடைய தவறு அல்ல. இறைவன் வாய்ப்பு கொடுத்தான், நான் பயன்படுத்திக்கல. அன்னையிலிருந்து தான் முடிவு பண்ணேன். அது வரைக்கும் நான் ஃப்ரீ astrology தான் சார் பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஜாதகம் பார்க்க காசு வாங்க மாட்டேன்.
ம்.
அந்த காலகட்டம் வரைக்கும் 2018-19 வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னமும் இந்த வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஜாதகத்துக்கு பணம் வாங்கியது அல்ல. எங்கள் அம்மாவின் இறப்பு பிறகுதான் நான் பணம் வாங்கவே ஆரம்பித்தேன். இதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா பணத்தோடைய வலியை பல வருடங்களாக அனுபவித்து வாழ்ந்த நபர்ல நான் ஒரு ஆள், முக்கியமான ஆள்.
ம். ம். ம்.
ஏன்னா நான் வந்து விருச்சக லக்னம்,
ம். மீன ராசி.
மீன ராசி.
ம்.
எனக்கு வந்து புதன் தசை நடந்தது. புதன் 8-11க்குரியவன். எனக்கு புதன் 12ல துலாம்ல புதன். எனக்கு புதனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவயோகியா வேற வந்துடுறார். ரெண்டாவது இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, அஷ்டம சனி, அஷ்டமாதிபதி தசை, அவயோகி தசை, இது மூணும் ஒரே டைம்ல நடந்தது எனக்கு. 2013, 14, 15 காலங்கள்லாம் இந்த மூணுத்தையும் கடந்த வந்த ஒரு அடி இருக்கு பாருங்க, அதுதான் என்னை வந்து செதுக்கி சிற்பமாக ஆக்கிய காரணமே இந்த புதன் தசை தான்.
ம்.
அந்த புதன் தசையில நான் பட்ட கடன், நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட துயரங்கள்லாம் யாரும் படக்கூடாது என்பதற்காக தான் இதுல ஃபுல் ஃபிளெஜ்டாக இறங்கினது காரணமே. பணம் என்பது ஒரு வாழ்க்கைக்கு மிக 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 அவசியம். 1000 விஷயம் பேசலாம் சார். ஓ, ஒரு மேலே மடித்துட்டு வராரு டெத்துக்கு, அவர்கிட்ட போய் சார் நான் வந்து சோசியல் சர்வீஸ் நிறைய பண்ணுறேன், நான் யார்கிட்டையும் பணம் வாங்குறதில்ல, நீங்கள் எனக்காக எங்கள் அம்மா டெத்துக்கு வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் ஏற்றுப்பாரா?
ஏத்துக்க மாட்டார். பணசாகரில் போய் சொல்ல முடியுமா?
பா நீ எதனா பண்ணிட்டு போப்பா, அது எனக்கு சரிப்பா நான் கூட ஏற்றுக்கிறேன்ப்பா, என் கூட இருக்க 4 பசங்களுக்கு நான் சம்பளம் தரலான்னு கேட்பார். அப்போது இந்த பணம் என்பது மிக அவசியமான ஒன்று சார். உலகத்தில் இந்த கலியுகத்துல நீங்க வாழணும்னா பணம் அவசியம். இல்லை சார் எனக்கு பணம் வேணாம், இந்த கலியுகத்துல எனக்கு பணமே வேணாம், நான் ஃபுல்லாவே சர்வீஸ் செய்யறேன்னா நீங்க இந்த லௌகிக வாழ்க்கை, இந்த காரு, வீடு, இந்த சொகுசு, இது எல்லாத்தோடைய மொத்த அபிலாசையும் நீங்க ஒழிச்சிடணும். இந்த ராகுவோடைய மொத்த தாக்கமே உங்ககிட்ட இருந்து போயிடணும். நீங்க வாழலாம், உங்களை சார்ந்திருப்பவர்கள் எப்படி வாழ்வாங்க?
ம். ம். ம்.
அப்போ பணம் என்பது மிக மிக அவசியமாக இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பணம் இல்லைன்னா எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி அசிங்கப்படுவோம், அவமானப்படுவோம், துக்கப்படுவோம், துயரப்படுவோம் என்பதை அனுபவித்த ஒரு ஆள் நான் சொல்றேன். ஒரு ஜோதிடராகவே இல்லை, ரியல் லைஃப்ல சார் ஒரு ரூபாய் இல்லாதெல்லாம் மேடாவத்துலேருந்து சித்தாலப்பாக்கம் நடந்து போயிருக்கேன். வண்டியில வழியில டீசல் இல்லாத வண்டி நின்று ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டு கிட்ட பணம் கேட்டு அதுக்கப்புறம் டீசலை போட்டு 2 மணி நேரம் ரோட்ல இருந்தெல்லாம் வீட்டுக்கு போயிருக்கேன். நம்ம பிறந்தவொடனே என்னவோ அம்பானி வீட்டு பிள்ளையாவோ அதானி வீட்டு பிள்ளையாவோ பிறக்கல. வாழ்க்கை நிறைய இடங்கள்ல நிறைய நெளிவு சுழிவு பள்ளம் மேடு இதெல்லாம் கடந்து வந்த பிறகுதான் நம்மளை இறைவன் வந்து ஒரு சிலையா செதுக்கி வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு. இப்போ பணம் என்பது மிக அவசியம். அந்த பணம் இல்லாதவருடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்றது இயற்கையாகவே எனக்கு தெரியும்.
ம்.
அந்த கடனில் இருந்து நான் மீண்டது எப்படி அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை சொல்றேன்.
ம்.
இதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நான் பரிகாரம் சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுங்க சார், சொல்லுங்க.
என்னை எப்படி இறைவன் காப்பாத்தினார் சார்? 8ஆம் வீட்டு தசை நடக்குது, புதன் 12ல இருக்காரு, ரைட்டு. அஷ்டமாதிபதி ஆயிட்டாரு, 8, 11 வரையும் அவரு, ரைட்டு. அஷ்டமாதிபதி தசையை கிடக்கிறேன். ரெண்டாவது அதே டைம் அஷ்டம சனியும் நடக்குது 2.5 வருஷம்.
அவயோகியாவும் இருக்காரு.
சரி, ரைட்டு. அவரும் அவயோகியாவையும் ஆயிட்டாரு. இந்த டைம்ல நான் தப்பித்ததற்கு காரணம் என்ன, எப்படி தப்பிச்சேன், கண்டத்தை எப்படி மீண்டு வந்தேன்னா சார், நான் முதல்ல நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
முதலந்தேவம். ம்.
ஏன் விட்டேன்னு எனக்கே தெரியாது. ஆனா ஒரு உயிரை கொல்றது பாவன்றது மட்டும் எனக்கு தெரியும் சார். அதுல புரோட்டீன் இருக்கு, விடக்கூடாதுன்னு பல பேர் சொன்னாங்க. இன்னைக்கு என்னை யாரெல்லாம் தடுத்தாங்களோ, நான்வெஜ் சாப்பிடு அதுல புரோட்டீன் இருக்குன்னு சொன்னாங்களோ, அவங்க எல்லாமே இன்னைக்கு 10 வருஷம் கழிச்சு மாறிட்டாங்க.
ம். ம்.
அவங்களுமே இப்போ மாறிட்டாங்க. ஸ்டார்டிங்ல அவங்க சொல்றது சரின்றதுக்காக நான் அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சேன்னா, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேனா இருக்கும். நான் பிடித்த பிடியில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தேன். இன்னைக்கு நான் நான்வெஜ் வந்து பியூராக விட்டேன் சார். கொசு அடிக்க மாட்டேன், எறும்பை கூட மெரிக்க மாட்டேன்.
ம்.
என்னை எப்படி அந்த இயற்கை காப்பாற்றி கொண்டு வந்ததுன்னு சொல்கிறேன். சோசியல் சர்வீஸ் கண்டிப்பாக செய்வேன். என்ன சார் சோசியல் சர்வீஸ் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் விளக்கேற்றுறனோ இல்லையோ, விளக்கேற்றுற இடம் அசுத்தமாக தான் துடைப்பேன்.
ம்.
எல்லாருமே விளக்கேற்றிட்டு போகணும்னு நினச்சா துடைக்கிறது தேவை.
ம். நிச்சயமா நிச்சயமா.
நான் பரிமாறுவேன் அப்படின்னு 4 பேர் சாப்பாடு எடுத்து நிற்பான், நான் இலை எடுப்பேன்னு போய் நிற்பேன். எல்லாருமே பரிமாறினா இலை எடுக்கிறது.
ம்.
எப்பவுமே கொஞ்சம் மாற்றி யோசிப்பேன் சார், ஒன்றுமே கிடையாது சார்.
நிச்சயமா நிச்சயமா.
நிறைய இடத்துல ஓட்டுநர், என்னுடைய டிரைவர் ஓட்டிகிட்டே வருவார். நைட்டில் தூக்கம் வர மாதிரி இருக்கும், நானே பார்ப்பேன். அவரை படுக்க வச்சுட்டு நான் ஓட்டின்னு வந்திருக்கேன்.
ம்.
நம்ம டிரைவர் தானே, ஓட்டி தானே ஆகணும் அப்படின்லாம் எண்ணம் இருக்காது. நான் நீங்கள் படுங்கண்ணே நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு திருச்சியிலேருந்து சென்னை வரைக்கும் நான் ஓட்டின்னு வந்திருக்கேன், அவரை தூங்க வச்சிருக்கேன்.
ம்.
ஏன் இதை சொல்றேன்னா, கடன் என்பதை யாருக்கு இறைவன் கொடுப்பார் அப்படின்னு முதல்ல ஒரு கான்செப்ட். சனி பகவான் என்பவர் அனுபவத்தை தரக்கூடியவர். உறவுனா என்ன, பணம்னா என்ன, அனுபவம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, முக்தினா என்ன, மோட்சம்னா என்ன, பிறவினா என்ன, அனைத்து பாடங்களையும் சொல்லி கொடுப்பவன் சனி. அவருக்கு பிடிக்காதவர் யார் என்றால் சூரியன். ஏன் சூரியனுக்கும் சனிக்கும் பிடிக்காதுன்னா, சூரியனுக்கு பிறந்தவன் தான் சனி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சூரியனுக்கு பிறந்தவன் தான் சனி. சூரியனும் சனியும் அப்பா புள்ளதான், அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா யாருக்கு சனி பிறந்தார் என்பதில் தான் நீங்க குழப்பமாகி சண்டையாயிருச்சு. தான் மனைவி என்ன நினைத்து வேறொரு பெண்ணு கூட இருந்து அது குழந்தையாக பிறந்து பிறகுதான் சூரியனுக்கு தெரிந்ததுனால அந்த ஒரு மாற்றாந்தாய் பிள்ளை என்ற ஒரு கான்செப்ட் வந்து சூரியனுக்கு சனிக்கும் உண்டு. இப்போ அந்த சூரியனுக்கு என்ன பாடத்தை இந்த சனி கத்துத்தராருன்னா, நான் என்ற ஆணவம், தான் என்ற அகங்காரம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே சூரியனுடைய கேட்டகரியில் வருவாங்க. எந்த ஒரு தான் நான் என்ற ஆணவம் இல்லாத ஒவ்வொரு மனிதனும் சனியுடைய ஆதிக்கத்தில் வருவான்.
ம்
இல்ல சனியோடைய ஆதிக்கத்தில் வர்றவன் எல்லாமே தப்பிச்சிடுவான். சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பவன் நிச்சயமாக பெருத்த அடி வாங்குவான். இப்ப பெருத்த கடன் சார், சார் 100 கோடி கடன் சார், 10 கோடி கடன், 20 கோடி கடன், 30 கோடி கடன் சார், இந்த மாசம் நான் கடனை கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன், வீடு ஜப்தி ஆக போகுது, என்னால மீளவே முடியல. அனைவருமே சூரியனுடைய ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். இப்போ சார் நான்லாம் ஆணவம் பிடித்தவன் இல்லை, எட்வைட் பிடித்தவன் இல்லை, ஆனா எனக்கு கடன் இருக்கு, நீங்க சூரியனுடைய ஆதிக்கம் படைத்த நபர் என்று சொல்றீங்க, எப்படி சார் நான் அப்படின்னு சில பேர் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ நானே புதன் தசை நடக்கும்போது எனக்குள்ளே நான் என்ற ஆணவம் இருப்பதனால்தான் எனக்கு பெரிய கடனாகி இந்த சனி பகவான் என் நண்பன் யாரு, 5000 பணம்னா என்னன்றத நிறைய விஷயத்த நான் புரிய வச்சேன். அப்போ இந்த கடனில் இருந்து மீள வேண்டும், நிரந்தர தீர்வு வேண்டும் என்றால் நிறைய பேர் கடனானவங்களை போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு எனக்கே தெரியாது சார், என்னை சுற்றி 10 பேர் எப்பவுமே இருப்பான், அப்படி செலவு பண்ணேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா பயங்கர டெவலப்மெண்ட் சார், அங்கே இடம் வாங்கினேன், இங்கே இடம் வாங்கினேன், இத்தனை பிஸ்னஸ் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன். இன்னைக்கு நான் போய் ஒரு இடத்துல கடன் கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னால் நம்பவே முடியல, எப்படி இது நடந்ததுன்னே தெரியல, மனிதர்களின் சதியா செய்வினையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, இறைவன் கொடுக்கும் பொழுது சேர்ந்து உங்களுக்கு தலைகணத்தையும் கொடுத்துருப்பார். அது தெரியாமலே நம்ம கூட டிராவல் ஆயிருக்கும். பணம் அதிகமாக இருக்கும்போது, பிஸ்னஸ் நல்லா இருக்கும்போது ஒரு உனக்கு தன்னை அறியாமல் ஒரு தலைக்கணம் உள்ள வந்துடும். நான் யார் தெரியுமா அப்படின்னு வந்துடும். அந்த நான் யார் தெரியுமா என்பதற்கு சனிக்கு பிடிக்காது. அது என்ன பண்ணுவார்னா, மொத்தத்தையும் நீ யார் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளுன்னு மொத்தத்தையும் உருவிட்டு உண்மையை புரிய வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடுவார். இப்போ உங்களுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சிடும், ஆனால் கையில பணம் இருக்காது. ஞானம் வந்துடும், பணம் இருக்காது. தெளிவு வந்துடும், பணம் இருக்காது. இப்போ கடன் மட்டும் அடைந்தால் போதும், மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் போயிடும். எனக்கு கடன் அடைஞ்சா போதுங்க, மறுபடியும் பிஸ்னஸ்லாம் வேணாம், எல்லாருக்கும் கொடுத்துட்டு நிம்மதியாக எங்கன்னா ஒரு ஊர்ல போய் இடம் வாங்கி செட்டில் ஆயினுங்க கம்முன்னு அப்படின்ற ஒரு எண்ணத்தை வர வைப்பது சனியோடைய வேலை. இதுதான் ஒரு ரியாலிட்டியில ஒரு மனிதனுடைய லைஃப்ல அன்றாடம் வாழ்க்கையில நம்ம வாட்ச். ஒன்றும் இல்லை சார், ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, ஒரு டூ வீலர் குறிக்கோள் வந்துட்டார். டூ வீலருக்கும் கார் டிரைவருக்கும் சண்டை நடக்குது. இந்த கார் டிரைவர் இறங்கி டூ வீலரில் வந்து கேட்குறாரு, வண்டி ஓட்ட தெரியாதா ஒழுங்கா? உடனே கார்ல இருந்து இறங்கி நான் யார் தெரியுமா அப்படின்றார். அவரோட வந்து ஒரு டிரைவராக இருக்காரு, ஒரு ஓட்டுநர் பணி செய்றாரு. இறங்கி என்ன பண்றாரு, நான் யார் தெரியுமா, எத்தனை வருஷம் வண்டி ஓட்டுறேன், யாரை பார்த்துன்றார். நான் யார் தெரியுமா என்ற அந்த வார்த்தை உபயோகித்த அந்த மாசம் ஃபுல்லாவே அவருக்கு டியூட்டியே இல்லைன்றார்.
ம்
இவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இதை கேட்க வைப்பதே இறைவன் தான். உனக்கு வேலை இல்லாம போகணும் அப்படின்னா உனக்கு ஆணவம் உருவாகணும். ஆணவம் உருவாயிடுச்சுன்னா உனக்கு தான் யார் என்ற ஒரு நான் தான் பெரிய ஆளுன்ற எண்ணம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சனி நம்மளுக்கு ஆப்படிச்சிரும். அதான் உண்மை. அப்போ யாரெல்லாம் கடனில் மீளா துயரில் இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருமே உங்ககிட்ட நீங்க பழகிய சர்க்கிள், நீங்க உங்க கூட இருக்க சொந்தம் நட்பு எல்லார்கிட்டயுமே நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கோபத்திலேயோ ஏதோ ஒரு ஆஷாவோ ஏதோ ஒரு சண்டையிலையோ தான் தான் பெரிய ஆளுன்ற ஒரு விஷயம் ஏதோ ஒரு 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 சின்ன பாயிண்ட்ல கூட எதனா ஒரு வார்த்தை விட்டுருக்கலாம், பிறரை கஷ்டப்படுத்திருக்கலாம், காயப்படுத்திருக்கலாம். அதான் உண்மையான விஷயம். அதுக்கு தான் நான் ஒரு ஃபங்க்ஷனே வச்சேன், பொது மன்னிப்புன்னு சொல்லி. இந்த கடனில் இருந்து மீள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருமே நீங்க கடன் ஆயிட்டீங்க, இப்போ மீண்டு வரணும். சில பேருக்கு சொத்து இருக்கும், வித்து கொடுத்துட்டு வரலாம். சில பேருக்கு சொத்து இருக்காது.
நான் சொத்தே கூட இந்த நிலைமையில போகாது சார். ஏன்னா ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பாங்க.
கடன்ல மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சாலே சார், கடன்ல ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சாலே, இவன் சொத்தை வித்து தான் ஆகணும்னு தெரிஞ்சாலே அவன் பாதி ரேட்டு கேட்பான்.
ம்
இப்போ இவர்கள் அனைவருமே 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் சார். முதல்ல நான்வெஜ் விட்டுறணும்.
ம்
தான் என்ற ஆணவம் அகங்காரம் இருந்தால், எல்லாருக்கும் இருக்குன்னு நான் சொல்ல வரல, தமக்கே தெரியாதது உள்ள இருக்கும், நம்மளுக்கே தெரியாது, ஒளிஞ்சிருக்கும். அதை டோட்டலா தூக்கி போட்டுறணும் சார். சார் ஒரே விஷயம், இறைவன் நம்ம கிட்ட இருக்கான்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எப்ப கோபம் சட்டார்னு உங்களுக்கு வருதோ அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்தாத அடக்கி பழகுறீங்களோ, ஒரு ஸ்டேஜுக்கு மேல இறைவன் உங்க கூட உள்ள டிராவல் ஆக ஆரம்பிச்சிடுவார். உள்ளே டிராவல் ஆவார், வெளியே டிராவல் ஆக மாட்டார், உள்ள டிராவல் ஆவார். அவன் ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா மனிதன். ஒரு கோபத்துக்கு நீங்க ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா மனிதன். இல்லை ரியாக்ட் பண்ணலை நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னா நீங்க இறைவன். அப்போ எப்போ நீங்க இறைவனா இருக்கக்கூடிய, அது இறைவனா ஆகுறீங்க அப்படின்னா நீங்க சனியோடைய காரதத்துவமா மாறுறீங்கன்னு அர்த்தம். அந்த பொறுமை, ஞானம், சகிப்புத்தன்மை எப்போ வருதோ எத்தனை கோடி கடனானா இருந்தாலும் உங்களை விட்டு விலகிவிடும். 100% விலகிவிடும். முதல் விஷயம், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ்ஜை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். புரோட்டீனு அந்த கதைலாம் சொல்லக்கூடாது. வள்ளலார் வாழ்ந்த பூமி, 63 நாயன்மார்கள் வாழ்ந்த பூமி, 12 ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமி, இன்னும் கணக்கில் எண்ணிலடங்கா மகான்கள் சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அதனால கடன்ல இருந்து நான் பியூரா வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான்வெஜ்ஜை டோட்டலாக நிப்பாட்டிடணும். ஒரு உயிரை வதம் செய்வது தவறுனா தவறு தான் ஒன்று. இரண்டாவது, தான் நான் என்ற ஆணவம் அகங்காரம் இருக்கவே கூடாது.
சூப்பர்.
இருக்கு. இப்போ சார் நான் இவ்வளோ போல்டாக பேசுகிறேன், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே ரூடாக தெரியும் வீடியோவில். ஆனால் நிறைய இடத்துல என் கூட பழகிறவங்க, என்னுடைய சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், டக்குன்னு அங்கே ஒரு சர்வர் இலை எடுக்க லேட் பண்ணால் கூட நான் ஓடி போய் எடுப்பேன். இயற்கையாகவே தான் நான் என்ற ஆணவம் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அவன் சூரியன். சூரியனுக்கு சனி பிடிக்காது. சூரியனுடைய வீட்டுக்கு சனி 6வது வீடு சார். சிம்மத்துக்கு 6 மகரம். மகரம் வந்து மேஷத்துக்கு 10.
10ன்னா சுமை, 6ன்னா கடன். சூரியனும் சனியும் 6 8 இருப்பாங்க. இதான் விஷயம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல சூரியனும் சனியும் 6 8 இருக்காங்கன்னு வைங்க. சூரியன் நின்ற கட்டத்திலிருந்து சனி 6வது கட்டத்துல, சனி நின்ற கட்டத்திலிருந்து சூரியன் 6 8 இருந்தாலே கடன் கண்டிப்பா உண்டு. சூரியனுடைய சாரத்தில் சனி, சனியுடைய சாரத்தில் சூரியன் சார பரிவர்த்தனால கடன் உண்டு. இதான் உண்மை. சூரியனுக்கு கேந்திரத்துல சனி இருந்தாலும் சனிக்கு கேந்திரத்துல சூரியன் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் கடன் ஏற்படும். அப்ப தான் என்ற ஆணவம் அடியோடு அழிய வேண்டும். தான் என்ற ஆணவம் அடியோடு அழிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நான்வெஜ் விடுறீங்க, ரெண்டாவது ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இது எப்படி நம்மை விட்டு வெளியே போகும் அப்படின்னா, காசியில போய் பிச்சை எடுக்கணும்னு சொல்லுவேன். சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தா காசிக்கு போங்கன்னு நான் நிறைய பேரை சொல்லுவேன். சனி சாமியார், கேதுன்னா சாது, போய் பிச்சை எடுக்கணும். அப்போ முதல்ல நான்வெஜ் விடுங்க. ரெண்டாவது வந்து தான் நான் என்ற அகங்காரம் இருந்தால் விட்டு ஒழிங்கள். உங்க கிட்ட வேலை செய்யற லேபரே உங்களை எதிர்த்து பேசினா கூட கோபம் வராம பழகி கொள்ளுங்கள். சில பேருக்கு சடார்னு கோபம் வரும், லேபர் நீனா எனக்கு சொல்றேன்னு. அதுவும் இறைவன் தான் உங்கள் பொறுமையை சோதிக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அப்ப நீங்க அமைதியா இருங்க. உங்க வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறிவிடும். முதல்ல நான்வெஜ் நிப்பாட்டுறாங்க. தான் நான் என்ற ஆணவம் அடியோடு ஒழிய வேண்டும். இது ஒழிய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக காசிக்கு போய் பிச்சை எடுங்க. காசிக்கு போக முடியாதவங்க ராமேஸ்வரத்துக்கு போய் பிச்சை எடுங்க.
ம். ம். சில பேர் இந்த திருச்செந்தூர்லாம் வெளியே நின்னு மடிப்பிச்சை எடுப்பாங்க.
மடி பிச்சை எடுப்பாங்க. சார் எடுக்க சொல்ற நோக்கமே எதுக்கு தெரியுமா?
திருவண்ணாமலையில எடுக்கிறாங்க.
கூச்சம், வெக்கம், இந்த நான் அகங்காரம் எல்லாமே அந்த பிச்சை எடுக்கும்போது ஒரு மனுஷனை விட்டு ஒழிஞ்சிடும். அவனால மட்டும்தான் பிச்சை எடுக்க முடியும். அந்த இடத்துலையும் போய் நான் 10 நிமிஷம் டக்குன்னு யாருன்னா பாத்திர போறாங்கன்ட்டு மாஸ்க் போட்டுன்னு எடுக்கிறது, டக்குன்னு எடுத்துட்டு ஓடி இது இருக்கக்கூடாது. முழுமையாக ஒரு மனிதன் தன்னை உணர வேண்டும் என்பதற்காக தான் நான் அந்த பிச்சை எடுக்க சொல்றமே கண்டி, உன்னை நீ யார் என்று உணர வேண்டும். பிச்சைக்காரன் நம்ம சொல்லுவோம், நீ பிச்சை எடுக்கும்போது தான் தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ஒருத்தருக்கு பணமே விழுன்னு வருத்தப்பட்டார், சார் பிச்சை எடுக்கிறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்கான்னு. அதை உணர வேண்டும். அதனால தான் நான் என்ற ஆணவம் ஒழிய வேண்டும். அதற்காக நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டும். பிச்சை எடுக்க முடியாதவர்கள், காசிக்கு போக முடியாதவர்கள் ராமேஸ்வரத்துக்கு போங்க. யாரா வேணாலும் இருங்க, எவ்வளோ ஹையர் போஸ்டிங்கில் கூட இருங்க, ஹையர் அத்தாரிட்டியாக இருங்க, உங்ககிட்ட 100 பேர் வேலை செய்யட்டும். தான் நான் என்ற ஆணவம் இருந்தால் சனி பகவானுக்கு பிடிக்காது. அவர் அடிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. இன்னொரு ரெக்கமெண்டேஷன் பணம்லாம் கொடுத்து காப்பாற்ற முடியாது. நான்வெஜ் விட்டுறணும். தான் நான் என்ற ஆணவம் ஒழிய வேண்டும். அதன் ஒழிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நீங்க பிச்சை எடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. உங்களிடத்திலே வேலை செய்பவர்கள், உங்களுக்கு கீழே இருப்பவர்களை நீங்கள் அகங்காரமாக ஆணவமாக வழிநடத்தக்கூடாது.
ம். ம்.
கடன்ல இருந்து வெளியே வரத்துக்கு வழி சொல்றேன். குலதெய்வத்திற்கு நிச்சயமாக